நாளைக்கு நேரம் நீ மிஸ்ஸஸ் யுவராஜா என்னோட ரூம்ல இருப்பன்னு ஹேண்ட்ஸமா ஸ்டைலா சொல்லி சிரிச்ச யுவராஜ், நாளைக்கு உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் ஜனனி, த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ்னு சொல்லி டோரை மூடினா. மறுநாள் காலை யுவராஜ் பங்களாவை ஜெய்ப்பூர் மாளிகை மாதிரி மேரேஜுக்கு செம்மையா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. காதம்பரி வேலையாட்கள் எல்லாரும் ஒழுங்கா வேலை செய்யறாங்களான்னு செக் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் பசங்க எழுந்திருக்காததை கவனிச்ச காதம்பரி நேரா அவங்கள எழுப்பி விடுறதுக்காக ரூமுக்கு போனாங்க. ரூம்ல காவ்யாவும் ஜனனியும் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, காவ்யா, ஜனனி சீக்கிரம் எழுந்துருங்க, விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி காவ்யாவோட போர்வையை பிடிச்சு இழுத்தாங்க. இன்னைக்கு உன் அண்ணனுக்கு கல்யாணம் ஞாபகம் இருக்கா இல்லையா கேட்டுக்கிட்டே அவ பக்கத்துல படுத்திருந்த ஜனனிய பார்த்து, இவளை பாரு, இவ காவ்யாவை தாண்டி இருக்கா, ஏய் ஜனனி எழுந்துரு சீக்கிரம்னு சொல்ல, ஆண்டி ப்ளீஸ் ஒரு டூ மினிட்ஸ் ஆண்டின்னு ஜனனி சொல்ல, என்னம்மா ஜனனி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு கேட்கவும் உடனே சுதாரிச்சுக்கிட்ட ஜனனி, இல்ல இல்ல ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லன்னு சொன்னா. மா இவளுக்கு நேத்தையில இருந்து என்னமோ ஆயிடுச்சுமா, எதையோ பார்த்து பயந்துட்டான்னு நினைக்கிறேன், இவளுக்கு வேப்பல அடிச்சாதான் சரியாகும்னு நினைக்கிறேன் காவ்யா கிண்டலா சொன்னா. போடி எனக்கு ஒன்றும் இல்ல, நீ இங்கதான் வாய்க்கிழிய பேசுவ, உங்க அண்ணன் கிட்ட போய் பேச சொல்லு, அப்படியே அமைதியா பூனை மாதிரி பமுவன்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சா. அவ சிரிக்கிறத பார்த்து எரிச்சலான காவ்யா, ஹலோ மேடம், என்ன நான் மட்டும்தான் அண்ணனை பார்த்து பயப்படுறேனா, நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா, அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சா போதும் ரூமை விட்டு வெளியிலயே வரமாட்ட, நீ என்ன கிண்டல் பண்ண வந்துட்டியான்னு சொன்னா. ஆமா நானும் பயப்படுறேன் தான், ஒத்துக்கிறேன், உங்க அண்ணன் கண்ணை பார்த்தாலே எல்லாரும் அப்படியே பயந்து போய் நின்னுடுறாங்க, அப்பப்பா அது மனுஷனோட கண்ணு மாதிரியா இருக்கு, பேய் கண்ணு மாதிரி இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்ததை பார்த்த காதம்பரி இடுப்புல கைய வச்சுக்கிட்டு, ரெண்டு பேரும் இன்னைக்கு ஃபுல்லா இப்படியே உட்காந்து பேசிட்டு தான் இருக்க போறீங்களா, டைம் ஆகுது, சீக்கிரம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கீழே வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி கீழே போனாங்க. சஞ்சனாவோட ஃப்ரெண்டு ஷீதல் அவகிட்ட, ஹேய் சஞ்சு, உண்மையாவே நீ ரொம்ப லக்கி கேர்ள்ரி, எத்தனை பொண்ணுங்க மிஸ்ஸஸ் யுவராஜா ஆகணும்னு ட்ரீம்ல இருக்காங்க, ஆனா நீ இந்த காம்படிஷன்ல ஜெயிச்சிட்டியே எப்படிடி ஏக்கத்தோட கேட்க சஞ்சனா சிரிச்சுக்கிட்டே திமிரா, ஹேய் ஷீதல், நான் யாருங்கிறத மறந்துட்டியா? I am Sanjana Kesavan, நானும் யுவராஜும் மட்டும்தான் இந்த வேர்ல்டுலயே பெஸ்ட் பேர், அது அந்த யுவராஜுக்கே தெரியும், அதனால தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்கான்னு சொன்னா. அப்ப அவளோட இன்னொரு ஃப்ரெண்ட், எஸ்டி, ஆனா அந்த யுவராஜ் ரொம்ப டேஞ்சரஸ் கை, அவன் பேரை கேட்டாலே இந்த சிட்டியே நடுங்குதுன்னு சொன்னா. அதை கேட்ட சஞ்சனா, ஆமா நீ சொல்றது உண்மைதான், ஆனா அந்த யுவராஜ மயக்க என்னோட இந்த பியூட்டியே போதாதா என்ன? காவ்யா ஃபர்ஸ்ட் டைம் அடக்க ஒடுக்கமா ஒரு பொண்ணு மாதிரி கிரீன் கலர் லெஹங்கா போட்டிருந்தா. காவ்யாவை பார்த்த தர்ஷினி, அப்பாடா எனக்கு ஒரு வழியா தங்கச்சி கிடைச்சிட்டா, இந்த ராஜ் குடும்பத்துக்கு நான் மட்டும்தான் ஒரே பொண்ணுன்னு நினைச்சேன் சொல்ல ஜனனி கிளிக்குன்னு சிரிச்சிட்டா. அதை கேட்டு டென்ஷனான காவ்யா ரெண்டு கையால லெஹங்காவை தூக்கி பிடிச்சுக்கிட்டு, ரெண்டு பேரும் தள்ளி போங்க முதல்ல, இங்க என்ன ஃபேஷன் ஷோவா நடக்குதுன்னு திட்டிக்கிட்டே கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா. ஜனனி அவ இப்படி போறத பார்த்து, நீங்க சொல்றதும் சரிதான்க்கா, நானும் ஒரு பாய் ஃப்ரெண்டோட தான் இவ்ளோ நாள் இருந்தேன்னு நினைச்சேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னா. அதை கேட்ட தர்ஷினியும் சிரிக்க ஆரம்பிச்சா. அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறத கண்ணாடி வழியா பார்த்து முறைச்சுக்கிட்டு இருந்தா காவ்யா. அப்ப தர்ஷினி ஜனனி கிட்ட, ஜனனி என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு சொல்ல, என்ன பிளான்கா ஜனனி கேட்டா. ஜனனி காதுல, இந்த ரவுடி பேபிக்கு தான் மேக்கப்பே பிடிக்காதே, நாம இன்னைக்கு அவளுக்கு மேக்கப் போட்டே தீரணும், என்ன ஓகேவா கேட்க, ஜனனி சூப்பர் பிளான்கா, இப்பவே இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாமா கண்ணாலேயே ஜாட காட்ட ரெண்டு பேரும் காவ்யாவை பார்த்தாங்க. தர்ஷினி ஜனனி கிட்ட, ஜனனி அவ கைய புடின்னு சொல்ல, உடனே ஜனனி காவ்யாவை புடிச்சு சேர்ல உட்கார வச்சு அவளோட ரெண்டு கையையும் டைட்டா புடிச்சுக்கிட்டா. தர்ஷினி மேக்கப் கிட்ட எடுத்துக்கிட்டு வந்து காவ்யாவுக்கு மேக்கப் போட ஆரம்பிச்சா. காவ்யா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க போராடுனா. ஆனா ரெண்டு பேரும் அவளை விடவே இல்ல. ஒரு வழியா தர்ஷினி அவளுக்கு மேக்கப் போட்டு முடிச்சிட்டா. காவ்யா உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தா. அவளை பார்த்த தர்ஷினியும் ஜனனியும், நம்ம பிளான் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, முழுசா சந்திரமுகியா மாறி இருக்க காவ்யாவை எல்லாரும் பாருங்க நான் சொல்லி ரெண்டு பேரும் ஹைஃபை பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கிண்டல் பண்றத பார்த்த காவ்யா, ஏய் உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பார்த்தா சந்திரமுகி மாதிரியா தெரியுது, உங்களை நான் சும்மா விட போறதில்ல நான் சொல்லிக்கிட்டே தான் லெஹங்காவை தூக்கி பிடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் துரத்த ஆரம்பிச்சா. ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியில ஓடி வந்தாங்க. கீழே ஹால்ல எல்லாரும் இருக்கிறத பார்த்த தர்ஷினியும் ஜனனியும் அப்படியே நின்னுட்டாங்க. அவங்கள துரத்திட்டு வந்த காவ்யாவும் கீழே எல்லாரும் இருக்கிறத பார்த்து அமைதியாகி, இந்த கல்யாணம் முடியட்டும், உங்க ரெண்டு பேருக்கும் அப்புறம் இருக்கு கச்சேரின்னு சொன்னா. அந்த கிரீன் ட்ரெஸ்ல காவ்யா இன்னும் கியூட்டா அழகா இருந்தா. அவளோட முடி இடுப்பை தாண்டி இருந்துச்சு. லூஸ் ஹேர்ல பிரேமம் படத்துல வர சாய் பல்லவி மாதிரி இருந்தா. மேக்கப் போடாமலேயே செம்ம அழகா இருக்கிறவளுக்கு மேக்கப் போட்டா சொல்லவா வேணும்? மூணு பேரும் கீழே இறங்கி வந்ததும் அசோக் ராஜ் காவ்யா பக்கத்துல வந்து, பாருடா யாருடா இது, எனக்கு மூணு பையங்க ஒரே ஒரு பொண்ணுன்னு தானே இது நாள் வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்குதான் எனக்கு ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. அப்ப காவ்யா ஏதோ சொல்ல வந்தா. அதுக்குள்ள தர்ஷினி, அப்பா நீங்க சொன்னதையே தான் நானும் இவகிட்ட சொன்னேன், ஆனா இந்த மேடத்துக்கு கோவம் வந்துருச்சுன்னு சொல்ல எல்லாரும் அவ சொன்னதை கேட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. காவ்யா கோவமா, போதும் எல்லாரும் சேர்ந்து சிரிச்சது, அப்பா என்ன கிண்டல் பண்றதை விட்டுட்டு போய் உங்க புள்ளைகிட்ட ஏன் அந்த மேக்கப் ஸ்டால கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு கேளுங்கப்பா சொன்னா. காவ்யா, அவன் உனக்கு அண்ணன் தானே, இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லைன்னு நீ ஏன் அவங்கிட்ட போய் பேச வேண்டியது தானே, என்கிட்ட ஏன் சொல்றன்னு கேட்க, அந்த அசுரனோட அப்பாவான உங்களாலேயே ஒண்ணும் பண்ண முடியலங்கிறப்ப என்னால என்ன பண்ண முடியும் காவ்யா கிண்டலா கேட்டா. கரெக்ட், நம்ம யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, அதனால நாம எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு கல்யாணம் முடியிற வரைக்கும் அமைதியா இருக்க வேண்டியதுதான். நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் யாரு தெரியுமா? என் அப்பா, உங்க தாத்தா. அவர் தான் யுவராஜ தன்னை மாதிரியே மாத்திட்டாருன்னு அசோக் சொல்லி அழுத்துக்கிட்டாரு. காவ்யாவும், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், பண்ற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஜாலியா மேல போய் செத்துட்டாரு, இப்ப மாட்டிட்டு முழிக்கிறது நாமளாச்சேன்னு சொன்னா. சரி காவ்யா, இதுக்கு மேல நாம இத பத்தி எதுவும் பேச வேணாம், மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் நான் அசோக் ராஜ் சொன்னதும் காவ்யா தலையாட்டிக்கிட்டு தர்ஷினி ஜனனி கூட அங்கிருந்து நகர்ந்தா. அந்த மாளிகையே இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. பூவால டெக்கரேட் பண்ணியிருந்த மணமேடையில ஐயர் கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாட்டையும் செஞ்சுட்டு இருந்தாரு. பெரிய பெரிய பிசினஸ் மேன்ஸ், செலிபிரிட்டிஸ், மீடியான்னு ஓரளவுக்கு கூட்டமா இருந்துச்சு. யுவராஜோட இந்த திடீர் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாருக்கும் நம்ப முடியாத ஆச்சரியமா இருந்தது. எல்லா நியூஸ் சேனலையும் இதுதான் ஃபிளாஷ் நியூஸா போய்கிட்டு இருந்துச்சு. யுவராஜ் தன்னோட ரூம்ல பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு மேரேஜுக்கு ரெடியா இருந்தான். அவன் கண்ணாடியில தன்னை பார்த்துக்கிட்டே தன்னோட போனை எடுத்து, சிவா நான் சொன்னதெல்லாம் ரெடியா இருக்கா, ஸ்டடி ரூமுக்கு எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டான். அடுத்த பத்து நிமிஷத்துல சிவா ஒரு ஃபைலோட ரூமுக்குள்ள வந்து, சார் நீங்க கேட்டதுன்னு சொன்னா. அதை வச்சுட்டு நீ போலாம், கேசவனை நான் வர சொன்னேன்னு சொல்லுன்னு சொன்னான். சிவா தலையாட்டிட்டு அங்கிருந்து போயிட்டான். சிவா வெளியில போன அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல கேசவன் யுவராஜ தேடி வந்தாரு. கேசவன் முகம் முழுக்க அவ்வளோ சந்தோஷம். மாப்பிள என்ன கூப்பிட்டீங்களாமே, என்ன விஷயம்னு சொல்லுங்க சீக்கிரம், இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு பரபரப்பா சொல்ல, மிஸ்டர் கேசவன், அதான் எனக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க போகுதே, நீங்க ஷேர் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி கொடுக்கலாமே கேட்க, கேசவன் சிரிச்சுக்கிட்டே, அதுக்கு என்ன அவசரம் மாப்ள, முதல்ல கல்யாணம் முடியட்டுமே, அதுக்கப்புறமா நாம இதெல்லாம் பாத்துக்கலாம்னு சொன்னாரு. என்ன மிஸ்டர் கேசவன், இன்னுமா என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரல? அதான் கல்யாணம் வரைக்கும் வந்துட்டோமே, இதுக்கப்புறம் நான் உங்களை ஏமாத்திடுவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
குதர்க்கமா கேட்டான். ஐயையோ, அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள்ள, இப்ப என்ன ஷேர் டாக்குமெண்ட்ல நான் சைன் பண்ணணும் அவ்வளவுதானே, சரி கொடுங்கன்னு சொல்லி யுவராஜ் கையில இருந்த டாக்குமெண்ட்டை வாங்கி, கேசவன், யுவராஜ், நான் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க போறேன். இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஷேரை நான் இழக்கிறதுனால உன்னோட சொத்து மொத்தமா என் கைக்கு வரப்போகுதுன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் சைன் போட்டாரு. யுவராஜ் அவர் சைன் போடுறத பார்த்து மனசுக்குள்ள, என்ன கேசவன், நான் உங்ககிட்ட ஏமாந்துட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? யாரு ஏமாற போறாங்கன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் கேசவனை பார்த்து வன்மத்தோட சிரிச்சுக்கிட்டு இருந்தான் யுவராஜ். சைன் போட்டு முடிச்ச கேசவன், மாப்பிள நீங்க சொன்ன மாதிரி சைன் போட்டுட்டேன், இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்ல, வாங்க நாம கீழே போலான்னு சொல்ல, சரி வாங்க மாப்பிள போலாம்னு சொல்லிட்டு கேசவன் யுவராஜ் கையை பிடிச்சு அழைச்சுக்கிட்டு போனாரு. கீழே எல்லாரும் யுவராஜுக்காக காத்துட்டு இருந்தாங்க. யுவராஜ் கேசவனோட படியில கீழே இறங்கி வந்தான். எல்லோரோட பார்வையும் யுவராஜ் பக்கம் திரும்பிச்சு. காவியா தன் பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த ஜனனி கிட்ட, ஹே மச்சி, இந்த மான்ஸ்டர் என் கண்ணுக்கு தான் அழகா தெரியுதா, இல்ல உன் கண்ணுக்கும் அப்படிதான் தெரியுதான்னு தன்னோட கண்ணை கசக்கிக்கிட்டே கேட்க, ஆமா காவ்யா, என் கண்ணுக்கும் உன் அண்ணன் அழகாதான் தெரிகிறாரு சொல்ல, காவ்யா பெருமூச்சு விட்டுட்டு, இன்னைக்கு இவன் கல்யாணத்தை பார்த்து எத்தனை பொண்ணுங்க மனசு உடைய போகுதோ தெரியலையேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இவன் என்னதான் பொண்ணுங்களுக்கு ட்ரீம் பாயா இருந்தாலும் இவன் எப்பவுமே டெவில் பாய் தான், அதை எப்பவுமே மாத்த முடியாதுன்னு அவனை பார்த்து ஜனனி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப யுவராஜோட கண்களும் ஜனனி பக்கம் திரும்புச்சு. ஐயோ, அவன் ஏண்டி உன்ன பாக்குறான், பார்வைய திருப்பு திருப்புன்னு நினைச்ச ஜனனி தன் பக்கத்துல இருந்த தர்ஷினி பக்கம் முகத்தை திருப்பி ஏதோ பேச ஆரம்பிச்சா. ஜனனிய பாத்துக்கிட்டே கீழே இறங்கி வந்த யுவராஜ் தன்னோட அசிஸ்டன்ட் சிவாவை பார்த்து ஏதோ சிக்னல் காட்டுனா. அப்புறம் அங்கிருந்து சில பிசினஸ் மேன்கள் கிட்ட பேசிக்கிட்டு மணமேடைக்கு போய் உட்கார்ந்தான். ஐயர் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு, முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுத்து, பொண்ணை கூட்டிட்டு வாங்கோன்னு சொன்னதும் சஞ்சனாவோட ஃப்ரெண்ட்ஸ் அவளை கூட்டிட்டு வந்தாங்க. சஞ்சனா மணமேடையில வந்து உட்கார்ந்ததும் கல்யாண பொண்ணு பண்ண வேண்டிய சம்பிரதாயத்தை ஐயர் சொல்ல சொல்ல சஞ்சனா செய்ய ஆரம்பிச்சா. மணி பத்தாச்சு. அது வரைக்கும் அமைதியா கூலா உட்கார்ந்திருந்த யுவராஜ் தலையை நிமித்தி பார்த்தான். ரஜினி ஸ்டைல்ல விரல்ல ஒரு சொடுக்கு போட்டான். சிவா டெக்னீஷியனுக்கு சிக்னல் கொடுத்தான். அடுத்த செகண்ட் அங்கிருந்த எல்லா டிவிலையும் லைவா ஓடிக்கிட்டு இருந்த இவங்க கல்யாணம் ஸ்டாப் ஆகி வேறொரு வீடியோ ப்ரொஜெக்ட் ஆக ஆரம்பிச்சது. எல்லாரும் ஷாக் ஆகி டிவிய பார்க்க ஆரம்பிச்சாங்க.